இன்னைக்கு எல்லாருமே சந்திச்சுக்கிற ஒரு காரியம் அவதூறு. ஒருத்தர் நம்ம பத்தி நம்ம முகத்துக்கு முன்னாடி அவதூறு பேசுகிற பொழுது நம்ம முகம் எப்படிங்க இருக்கும்? அவர் அவதூறு பேசுறாரு, நம்ம பத்தி கிரிட்டிசைஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிகிற வேளையில நம்ம முகம் சிரிச்சுக்கிட்டு இருக்குமா? ஒரு வேளை நாம சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த சிரிப்புல கூட நம்முடைய வேதனை வெளிப்படும் இல்லையா? ஒருத்தர் நம்ம பத்தி தப்பான ஒரு காமெண்ட் பண்றப்போ நம்முடைய முகம் நேச்சுரலாகவே சிரிக்கக்கூடிய முகமாக இருந்தால் அது திடீர்னு வேதனையின் முகமாக மாறிப்போகும் இல்லையா? அதுவே ஒருத்தர் வேதனையில இருக்கிறப்போ ஏன் கஷ்டப்படுற, எதுக்கு வேதனைப்படுற, அம்மா இந்த வேதனையும் கஷ்டமும் உன்னுடைய வாழ்நாள் பூராகவும் நீடிக்க அப்படின்னு நினைக்கிறியா? ஏன் இதை நீ மட்டும்தான் தாங்கிக்கணுமா? உனக்கு நான் இல்லையா? உனக்காக ஜபிக்க நான் இல்லையா? உனக்கு பக்க பலமாக நான் இல்லையா? அப்படின்னு ஒருத்தர் தோள் கொடுத்து பேசுகிற பொழுது அவருடைய வேதனை தோய்ந்த முகத்துல ஒரு மறுமலர்ச்சி, ஒரு முகமலர்ச்சி வரும் பாருங்க. அதற்கெல்லாம் என்னங்க காரணம்? அதாவது நம்முடைய ஒரு முகத்தை, நேச்சுரலான முகத்தை கோபமாகவோ அல்லது வேதனையாகவோ மாற்றுவதும், அல்லது நம்முடைய முகத்துல இருக்கக்கூடிய வேதனை மகிழ்வாக மாற்றுவதும் நாம கேட்டுக்கக்கூடிய வார்த்தைகள் இல்லையா? இப்படி இந்த வார்த்தைகள் ஒருத்தருடைய முகத்தை மாத்திக்க முடியும் அப்படின்னு சொன்னா, வார்த்தையாகிய தெய்வம் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு அவரே தன்னுடைய 3 பிரியமான சீடர்கள் முன்னாடி தன்னைத்தானே உருமாற்றி காண்பிக்கிற பொழுது அதை பார்க்கக்கூடிய அவர்களுக்கு எப்படிங்க இருந்திருக்கும்? அவர்களது உணர்வுகளை நம்ம வேதத்துல படிக்கிறோமே. அப்படி படிக்கிற பொழுது அங்கே எழுதப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளில் மாத்திரம் நம்மால் உணர்ந்துக்க முடியாது. ஏன்னா அந்த வார்த்தைகளை தாண்டி அவர்களது அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவம் மிக மிக பெரியதாகும். இப்போ இந்த உருமாற்றம், இன்னைக்கு நாம கொண்டாடக்கூடிய இயேசுவின் உருமாற்றம் நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? அது வரைக்கும் இயேசுவின் முகம் அற்புதமாக இருந்தது. அவரது சீடர்களுக்கு, அவரது அப்போஸ்தலர்களுக்கு, அவரை பின்தொடர்ந்த மக்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் இயேசுவின் முகம் அற்புதமாக இருந்தது. அவரை பார்க்கின்ற பொழுதே What a face! It's a grace filled face. பார்க்கிற பொழுதே அப்படி கிருபை தோய்ந்த முகமாக இருக்கிறது. அப்படி என்ன இருந்திருக்கக்கூடிய அந்த முகம் இப்போ ரெட்டிப்பான ஒளியோடு, ரெட்டிப்பான மகிழ்வோடு, ரெட்டிப்பான ஆசீரோடு, அது எப்படி என்ன சொல்லிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவுக்கு சூப்பராக இருக்கு அப்படின்னு சொன்னா, அங்கிருந்து நாம கத்துக்கக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? நம்முடைய சாதாரண வாழ்க்கை, நம்ம சாதாரண வாழ்க்கை இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கு அப்படின்னா, அல்லது மத்தியமமாக இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த மத்தியமமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை ரெட்டிப்பின் சந்தோஷமாக, ரெட்டிப்பின் மகிழ்வாக, ரெட்டிப்பின் ஆசிராக மாறணும் அப்படின்னு சொன்னா, நாமும் இயேசுவை போன்று அங்க இருந்தாங்களே 3 சீடர்கள், அவர்கள் முன்னாடி எப்படி இயேசுவின் முகம் ஒளிர்மயமாக மாறியதோ அது போன்று நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கிறோமே அடுத்தவர்கள், அவர்களது வாழ்க்கைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கை மூலம் ஒளியாக திகழணும். அடுத்தவரது வாழ்க்கை இருளில் தள்ளிவிடக்கூடிய சத்துருக்களாக அல்ல, மாறாக இருளில் கிடக்கிறார்களே அவர்களது வாழ்க்கை ஒளிக்கு கொண்டு வரும் அளவிற்கு நாம் சூரியனாக திகழ வேணும். நம்முடைய வாழ்க்கை சூரியனாக திகழுமாக இருந்தால் நம்மை சுற்றி இருக்கிறார்களே அவர்களது வாழ்க்கை இருளடைந்து கிடக்கும் நிலவுகளாக இருந்தாலும் கூட நம்முடைய வெளிச்சம் அவர்கள் மீது படுகின்ற பொழுது அவர்களும் ஒளியை பெற்றுக் கொள்ளுகின்ற நிலவுகளை போன்று மாறிக்கொள்வார்கள். என்ன, இன்னைக்கு நம்ம சுற்றி இருக்கிறார்களே அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணுவதற்கு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அது மீடியாக்களாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், என் பக்கத்து வீட்டுக்காரங்களாக கூட இருக்கட்டும். இப்போ இந்த மக்களை எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணுவதற்கு எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது. இவற்றை எல்லாம் தாண்டி இந்த மக்களுக்கு தேவையானது என்ன தெரியுமா? ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை யாரு பேசுவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எத்தனையோ பேர் வாழ்க்கையில ஏங்கி தவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்கள் வாழ்க்கையில தவறிட்டாங்க, பிழை செய்துட்டாங்க, அது அவங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை தப்பா வாழ்ந்துட்டாங்க, அது அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தேவையானதெல்லாம் என்ன தெரியுமா? நெகட்டிவ் கிரிட்டிசிசம் கிடையாது, அவர்களை குத்தி குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பது கிடையாது. மாறாக அவர்களுக்கு பக்க பலமாக அவர்களது வாழ்க்கையில் அவர்களாலும் கூட முன்னுக்கு வர முடியும், அவர்களால் கூட இந்த வாழ்க்கையின் காயங்களை விட்டு நல்லபடியாக உயர்ந்து வர முடியும், உயரங்களை தொட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உள்ளம்தான். அந்த உள்ளம்தான் சூரியனை போன்ற உள்ளம். அந்த உள்ளம் மாத்திரம் அவர்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கை எப்படியாச்சும் கஷ்டப்பட்டாவது தத்தி தாவி முன்னுக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு இயேசுவின் உருமாற்றம் நமக்கு தரக்கூடிய செய்தியும் அதுதான். அவர் அன்னைக்கு மலையில உருமாறி தன்னுடைய சீடர்களிடம் காமிச்சிட்டாரு, இதுதான் உண்மையான வெளிச்சத்தின் வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நீங்களும் வாழணும். அப்படி வாழணுமாக இருந்தா அடுத்தவர்களை நீதி தீர்ப்புக்கு உள்ளாக்க வேண்டாம், அவர்களை நீங்க குற்றவாளிகள் அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்க வேண்டாம். மாறாக நீங்கள் என்ன தப்புக்கள் பண்ணி இருந்தாலும் இந்த தப்புக்கள் எல்லாம் நீங்க விட்டு விட்டு வருவீர்களாக இருந்தால் உங்க வாழ்க்கை வெளிச்சத்தை காணும் அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவர்கள் தான். அந்த வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள் நீங்களாக இருங்கள். அப்படி பேசுவீர்களாக இருந்தால் நீங்க அவர்கள் வாழ்க்கையில் வெளிச்சமாக இருப்பீர்கள். வெளிச்சமாக இருப்பதை காணக்கூடிய தெய்வம் உங்களது வாழ்க்கையில் நீங்க நினையாத எத்தனையோ ஆசீர்வாதங்களை அள்ளி பொழிவார். அப்படி பொழிகின்ற பொழுது அவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தருணம் இருக்கிறதே, அது மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.